இப்போ நம்ம டெஸ்ட்டோட செகண்ட் சாப்டர் பார்க்கலாம். தகவல் செயலாக்கம் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து நமக்கு நிறைய பிக்சராக இருக்கிறதுனால உங்களுக்கு புக்லேயே வந்து அந்த சம போட்டு புக்லேயே காமிக்கிறேன். ஆன்சர் மட்டும் நோட்டில் வச்சு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இதுதான் நமக்கு எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி ஒன்று, பேஜ் நம்பர் வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணாவது பேஜ் நம்பரில் இருக்குது. நீங்கள் ஒரு உணவு விடுதியில் சாப்பிடுவதற்கு செல்வதாக கொள்வோம். அந்த உணவு விடுதியில் கீழே படம் ஏழு புள்ளி ரெண்டில் கொடுக்கப்பட்டுள்ளது போன்று பல்வேறு விதமான உணவு வகைகள் உள்ளன. உங்களுக்கு தேவையான ஒரு சிற்றுண்டி உணவையோ அல்லது ஒரு மதிய உணவையோ சாப்பிடுவதற்கு எடுத்துக்கொள்ள எத்தனை விதமான வழிகள் உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. அல்லது அப்படிங்கிற வார்த்தை கொடுத்துட்டாலே ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான இந்த மாதிரியான தகவல் செயலாக்கத்துல பார்த்தோம் அப்படின்னா அல்லது அப்படிங்கிற வார்த்தை என்னன்னா சேர்த்துக்கணும். அல்லது அப்படின்னா அண்ட் அப்படின்னு அர்த்தம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்லதுன்னா ஆர் கிடையாது நம்மளை பொறுத்த வரைக்கும் மேக்ஸ்ல. அல்லதுன்னா அண்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போறோம், நமக்கு வந்து சிற்றுண்டி இந்த காலையில டிஃபன் இருக்கும் பார்த்தீங்களா, அது இத்தனை வகையில கொடுத்துருக்காங்களாம். மதிய உணவு இத்தனை வகையில கவுண்ட் பண்ணோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. அப்போ இதுல ஏழு வகை இருக்கு நமக்கு. அடுத்து இதுல பாருங்க, இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது. இதுல ஒம்பது வகை இருக்கு. என்ன கொடுத்துருக்காங்க, நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போறோம், ரெண்டுல ஏதாவது சூஸ் பண்ணி ஏதாவது ரெண்டு வகை ரெண்டு டைப் ஆஃப் ஃபுட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் என்ன சொல்றாங்க, இதுல சிற்றுண்டி உணவையோ இல்லைன்னா நீங்க ஒரு மதிய உணவையோ நீங்க சாப்பிடணும்னு டிசைட் பண்ணிட்டீங்க. ரெண்டுல அல்லதுன்னு கொடுக்குறது கொடுத்துருந்தா என்னன்னு சொன்னேன், அண்டுன்னு சேர்த்துக்க சொன்னேன். அப்ப நமக்கு மொத்தமா எத்தனை டைப் இருக்குன்னு பாத்தீங்கன்னா பதினாறு டைப் ஆஃப் ஃபுட்டு இருக்கு. அதுல இருந்து ஏதாவது ஒண்ணை நம்ம என்ன பண்ணிக்கலாம், சூஸ் பண்ணிக்கலாம். அப்ப ஆன்சர் பதினாறு, அவ்வளோதான். இந்த அல்லதுங்கிற வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்லதுங்கிறது என்னது, சேர்த்துக்கணும். எனக்கு பதினாறு டைப் ஆஃப் ஃபுட்டு இருக்கு, அதுல இருந்து நான் ஏதாவது ஒண்ணு சூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கறத ஆன்சர். அதுக்கடுத்து பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி நாலுல எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி ரெண்டு. பிரவீன் தனது பிறந்த நாளுக்காக படம் ஏழு புள்ளி ஐந்தில் காட்டியுள்ளபடி மூன்று மேல் சட்டைகள், அதாவது மூணு ஷர்ட்டா, அதுதான் மூணு மேல் சட்டைன்னு கொடுத்துருக்காங்க. மூணு ஷர்ட்டு, இரண்டு முழுக்கால் சட்டைகள், ரெண்டு பேண்ட்டு. அது நமக்கு இங்கிலீஷில் எப்பவும் கொஸ்டின் கொஸ்டின் பேப்பரில் நமக்கு எப்பவுமே எக்ஸாமுக்கு இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருப்பாங்க, தமிழ்லேயும் கொடுத்துருப்பாங்க, அப்போ ஈஸியாக இருக்கும். இரண்டு முழுக்கால் சட்டைகள், ரெண்டு பேண்ட்டு மற்றும் மூன்று ஜோடி காலணிகள் உள்ளன. மூணு பேரு, மூணு செருப்பு கிடையாது, மூணு பேர் ஆஃப் ஷூஸ் வந்து இருக்கான். அவன் தன்னுடைய பிறந்த நாளன்று எத்தனை விதமான வழிகளில் தான் வாங்கிய புதிய உடைமைகளை அணிந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அவன்கிட்ட எல்லாம் இதெல்லாம் புதுசாக வச்சிருக்கானா, மூணு ஷர்ட் வச்சிருக்கானா பிரவீன், ரெண்டு பேண்ட் வச்சிருக்கானா, மூணு ஜோடி செருப்பு வச்சிருக்கானா. அப்போ அவன் எத்தனை டைப்ல இந்த ட்ரெஸ்ஸை வந்து மாத்தி மாத்தி போடலாம் அப்படிங்கறது கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிக்சரே நமக்கு ஈஸியாக நல்லா வந்து எக்ஸ்பிளைன் ஆகும். இப்போ பிரவீனோட உடைமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு ஷர்ட் இருக்கா. ஸோ அப்போ அதுக்கே நமக்கு என்ன வந்துருச்சு, மூணு வாய்ப்புகள் வந்துருச்சு. மூணு ஷர்ட்லேயே மூணு, ஏன்னா அந்த மூணு ஷர்ட்டை அந்த பேண்ட்டு ஷூவை போட்டு நம்ம எத்தனை வழியிலனாலும் என்ன பண்ணிக்கலாம், மாற்றிக்கலாம். ஏன்னா ஒரு ஷர்ட்டு ஒரு ஒரு மூணு ஷர்ட்டை வச்சு ஒரு பேண்ட்டை வச்சு மாற்றி மாற்றி போட்டுக்கலாம் இல்லைங்களா. அப்போ அது மூணு வழி இருக்குது. இப்போ ஒரு பேண்ட்டு தான் இருக்குது, மூணு ஷர்ட் இருக்குன்னா அதுலேயே எனக்கு என்னது மூணு தடவை போட்டுக்கிற வாய்ப்பு இருக்குது, மூணு டைப்பில் போட்டுக்கிற வாய்ப்பு இருக்குது. அப்போ மூணு வாய்ப்பு.
அடுத்து பாருங்க பேண்ட்டு. இப்போ இந்த ஒரு பேண்ட், இந்த ரெண்டு பேண்ட் இருக்கா, இந்த ரெண்டு பேண்ட்லேருந்து நான் ஒரு ஷர்ட்டை வந்து என்ன பண்ணி சூஸ் பண்ணி போட்டுக்கலாம். அப்போ வித்தியாசமாக இருக்கும். ஒரு நாள் லைட் கலரில், ஒரு நாள் டார்க் கலரில் அப்படி போட்டுக்கலாமா? அதே மாதிரி இந்த ஷர்ட்லேயும் பாருங்கள், ஒரு நாள் லைட் கலர், ஒரு நாள் டார்க் கலர். இந்த ஷர்ட்லேயும் ஒரு நாள் லைட் கலர், ஒரு நாள் டார்க் டார்க் கலர் அப்படின்னு ரெண்டு டைப்பில் எனக்கு போடலாம் இல்லைங்களா? அதாவது இந்த ஒரு ஒரு ஷர்ட்டையும் நான் என்ன பண்ணிக்கலாம், அந்த ரெண்டு பேண்ட் டைப்பில் போட்டுக்கலாம். அப்போது பேண்ட் இது பார்த்தோம்னா நமக்கு ரெண்டு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பாருங்கள் ஷூ மூணு தடவை கொடுத்துருக்கான். அப்போது இந்த ஒரு ஷர்ட்டை இந்த ஒரு பேண்ட்டை வச்சு இந்த ஒரு ஷூ வச்சு நான் போடலாம். திருப்பி இந்த ஒரு ஷர்ட்டு இந்த ஒரு பேண்ட்டை வச்சு இன்னொரு ஷூ. அதான் இது ஏதாவது ஒன்றை பேர் பண்ணி ஒரு ஷூ ஒரு ஒரு அதே மாதிரி. அப்போ எப்படி இருக்கும்னா மூணு நாள் அந்த மூணு ஷூவை நான் வந்து மூணு விதவிதமாக போடுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. இது ஒரு நாள், இது ஒரு நாள், இது ஒரு நாள். அப்போ அது இன்னொரு டைப் ஆயிருமா? அப்போ அதே மாதிரி தான் ஒன்று ஒன்றுக்கும். அது என்னது மூணு வாய்ப்புகள். ஜென்ரலாகவே இந்த மாதிரி மூணு ஷர்ட்டு, ரெண்டு பேண்ட்டு, இல்லை மூணு செருப்பு, அப்புறம் இன்னொரு ஏதோ ஒரு நாலு காரு அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றுமே பண்ண வேண்டாம், அப்படியே கொடுத்தது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணோம்னா நமக்கு என்ன வந்துடும்னா ஆன்சர் வந்துடும். இப்போ மூணு ரெண்டு என்னது ஆறு, ஆறு மூ பதினெட்டு, பதினெட்டுங்கிறத நம்மளோட ஆன்சர். ரொம்ப நமக்கு வந்து இப்படிலாம் இதுக்கு இதுவா இதுக்கு இதுவா அப்படிலாம்லாம் யோசிச்சுட்டுலாம் இருக்க வேண்டாம். எத்தனை கொடுத்துருக்காங்களோ அது எல்லாத்தையும் எழுதி அது எல்லாத்தையும் என்ன பண்ணிடுங்க, அப்படியே பெருக்கிருங்க, நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். இந்த மாதிரி சம் கொடுத்தாலே நம்ம என்ன பண்ணிடணும், நான் முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, அல்லதுன்னு கொடுத்தா அண்டுன்னு சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. இந்த மாதிரி எத்தனை வாய்ப்புகள் அப்படின்னு கேட்டால் நம்ம உட்காந்து படம்லாம் போட்டு இப்படி மண்டையை குழப்பிலாம் எடுத்துகிட்டு இருக்க வேண்டாம். ஒன்றுமே இல்லை, எத்தனை கொடுத்துருக்காங்க, மூணு ஷர்ட் கொடுத்துருக்காங்களா, ஓகே மூணு இன்ட்டு ரெண்டு பேண்ட்டு கொடுத்துருக்காங்களா இன்ட்டு ரெண்டு, மூணு ஷூஸ் கொடுத்துருக்காங்களா இன்ட்டு மூணு, மூணு பெருக்குனீங்கன்னா நமக்கு என்ன கிடச்சிரும், ஆன்சர் வந்துடும். இப்போ எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி மூணுல எட்டாம் வகுப்பில் உள்ள ஒரு கணித மன்றத்தில் எம் ஏ டி மற்றும் ஹெச், அப்போ எத்தனை உறுப்பினர், நாலு பேர் என்ற நான்கு உறுப்பினர்கள் உள்ளனர் எனில் கீழ்காணும் வினாக்களுக்கு விடையளிக்கும். ஏதோ ஒரு கணித மன்றம் இருக்கு, அதுல நாலு எம்ஏடிஹெச் அப்படின்னு நாலு மெம்பர்ஸ் இருக்காங்க. கணித மன்ற தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்புகள் யாவை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எத்தனை நம்மளால மெம்பரை வந்து நம்மளால செலக்ட் பண்ண முடியும், நாலு பேரை தான் செலக்ட் பண்ண முடியும் இல்லைங்களா. ஏன்னா நாலு உறுப்பினர்கள் தான் இருக்காங்க. அப்ப நாலுல ஒருத்தரை என்ன பண்ணிக்கலாம்னா, நாலுல ஒருத்தரா நான் தலைவரா என்ன பண்ணிக்கலாம், செலக்ட் பண்ணிக்கலாம். அப்ப ஆன்சர் என்னது, நாலு. அடுத்து செகண்ட் கொஸ்டின் அதுலயே பாருங்க, கணித மன்ற தலைவர் மற்றும் உப தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்புகள் யாவை. நாலு மெம்பர் தான் இருக்காங்க. அந்த நாலு மெம்பருக்குள்ள நான் எத்தனை என்ன பண்ணிக்கணும், உப தலைவரையும் செலக்ட் பண்ணிக்கலாமா. அதுக்கு நம்ம எப்படி எந்த முறை இது நம்ம இதுல யூஸ் பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த ஒரு ஒரு காயின் வந்து சுண்டப்படும் பொழுது, அப்புறம் பகடை உருட்டப்படும் பொழுது இத்தனை வாய்ப்புகள் அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம பார்ப்போம் இல்லைங்களா. அதே மாதிரியான சம் மாடலை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. எனக்கு உப தலைவரை நான் செலக்ட் பண்ணணும். எனக்கு உறுப்பினர்கள் எனது எம்ஏடிஹெச் அப்படிங்கிற உப த உறுப்பினர்கள் இருக்காங்க. இங்கேயும் எம்ஏடிஹெச் அப்படிங்கிற உறுப்பினர்கள் இருக்காங்க. இப்போ ரெண்டும் ஒரே மாதிரியா இருக்கு பார்த்தீங்களா. அந்த ரெண்டும் ஒரே மாதிரியா இருக்கிறது என்ன அப்படின்னா, தலைவர், அதாவது ஒரு தலைவர் ஒரு உறுப்பினர்னு வச்சுக்கிறது. ரெண்டும் ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தலைவர்னு அர்த்தம். அப்போ ஒரு தலைவர் தலைவராகவும் உப தலைவராகவும் அசிஸ்டண்ட்டாகவும் ரெண்டுமே இதுவாக இருக்க முடியாது இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி இருக்கிறத மட்டும் நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம், கேன்சல் பண்ணிடுவோம், அதை மைனஸ் பண்ணிடணும். மற்றபடி பாருங்கள், இது ஒன்றும் பண்ணல. எம் இன்ட்டு எம் எம் போட்டிருக்காங்க, M into A M A போட்டிருக்காங்க, M into T M T போட்டிருக்காங்க, M into H M H, அடுத்தது M into A A into M ஏஎம்னு போட்டிருக்காங்க. அப்போது ஒரே மாதிரியானது இருந்தது அப்படின்னா அவங்களே எய்தர் அவங்களே உறுப்பினராக அவங்களே வந்து உப தலைவராகவும் தலைவராகவும் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ரெண்டும் ஒரே மாதிரி இருந்தால் என்னது, எது ரெண்டும் ஒரே பொசிஷனில் இருக்கிறவங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ ரெண்டும் ஒரே பொசிஷனில் இருக்கிறவங்க இருக்க முடியாது இல்லையா? தலைவர் தலைவராக மட்டும்தான் இருக்க முடியும், உப தலைவராகவும் இருக்க முடியாது. அதே மாதிரி உப தலைவர் உப தலைவராக மட்டும்தான் இருக்க முடியும், அவர் தலைவராகவும் ரெண்டு பதவியெல்லாம் வகிக்க முடியாது. அதனால இந்த ஒரே மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் இது பண்ணிட்டீங்கன்னா மொத்தம் எத்தனை வருது? நானா நமக்கு பதினாறு வருதா? அதுல யாரு வந்து உறுப்பினர் ஆகிறதுக்கு, அதாவது உப தலைவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லாதவங்களா இருப்பாங்கன்னு இந்த நாலு பேர். அப்ப எனக்கு மொத்தம் நாலு பேரு. இன்னும் மொத்தமா பாத்தீங்கன்னா, அதாவது இங்க நாலு, இங்க நாலு, நாலு, நாலு அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க எல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு எத்தனை நாலு வருது? நானாங்க பதினாறு வருது. ஆனா அதுல என்னது, இந்த நாலு பேர் மட்டும் இருக்கிறதுக்காக வாய்ப்பு கிடையாது, ஏன்னா ஒரே மாதிரியா இருக்கிறதுனால. அதனால இங்க நான் என்ன போட்டுக்கிறேன் அப்படின்னா மைனஸ் போட்டுக்கிறேன். ஓகேங்களா? அப்போ நமக்கு இங்கே என்னது நாலு எட்டு பன்னெண்டு பதினாறு வரணும். ஆனா இங்க வந்து நாலு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால இதை மைனஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா நமக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும்? பன்னிரெண்டு அப்படிங்கிறத நமக்கு ஆன்சர். அதை தான் இங்க வந்து இப்படி கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ஆறுல எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி நாலு. சரியா தவறா என விடையளிக்கும் மூன்று வினாக்கள் அடங்கிய சிறுதேர்வில் ஒரு மாணவர் மொத்தம் எத்தனை வழிகளில் விடையளிக்க முடியும்? இந்த மாதிரி எத்தனை வழிகளில் விடையளிக்க முடியும், எத்தனை டைப் ஆஃப் ட்ரெஸ்ஸஸ் வந்து அவங்களால போட முடியும், இந்த மாதிரி கேட்டாலே நான் என்ன பண்ணிடணும் அப்படின்னா என்ன பண்ணிடணும், பெருக்கிடணும். நம்ம பண்ணோம் இல்லைங்களா, மூணு ஷர்ட்டு ரெண்டு பேண்ட்டு மூணு ஷூங்கிறது அப்படியே மூணையும் பெருக்கணும், நமக்கு ஆன்சர் கிடைச்சிது. அதே மாதிரி தான் இதுவும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, மூணு டைப் ஆஃப் வினா, சரியா தவறு மூணு வினாக்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஒரு வினாக்கும் நான் என்ன பண்ண முடியும், ஒன்று சரின்னு ஒரு வினா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஒன்று சரின்னு விடை கொடுக்க முடியும், இல்லை தவறுன்னு விடை கொடுக்க முடியும். அப்போ அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஒன்று முதல் வினாக்கு நான் ஒன்று சரின்னு விடை கொடுக்க முடியும், இல்லைன்னா தவறுன்னு கொடுக்க முடியும். அடுத்ததுக்கு என்ன பண்ண முடியும், சரின்னு கொடுக்க முடியும், இல்லைன்னா தவறுன்னு கொடுக்க முடியும். அதை இப்போ செகண்டுக்கு அப்போ நான் என்ன பண்ணலாம், சரின்னு கொடுக்கலாம், இல்லை தவறுன்னு கொடுக்கலாம். அடுத்தது மூணாவதுக்கு என்ன பண்ணலாம், அதே மாதிரி தான் சரின்னு கொடுக்கலாம், தவறுன்னு கொடுக்கலாம். இங்கேயும் அதை கொடுத்துரும். மூணாவது வினாக்கு சரின்னு கொடுக்க முடியும், இல்லை தவறுன்னு கொடுக்க முடியும். இப்படி கொடுத்துருந்தாலே நம்ம என்ன பண்ணலாம், இல்லாமல் இது ரெண்டு தான், இந்த ரெண்டு ஆன்சரில் தான் நான் ஒன்று கொடுக்க முடியும், இந்த ரெண்டு ஆன்சரில் தான் நான் ஒன்று கொடுக்க முடியும், இந்த ரெண்டு ஆன்சரில் தான் நான் ஒன்று கொடுக்க முடியும். அப்போ என்னவா எனக்கு கிடைக்கும், இங்கே ரெண்டு, இங்கே ரெண்டு, இங்கே ரெண்டு. அப்போ நமக்கு என்ன வரும், ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு என்னது எட்டு. இதுதான் ஆன்சர். அவ்வளோதான். எத்தனை வழிகளில் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தாலே நமக்கு கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் இப்போ அந்த ஷர்ட்டு மூணு ஷர்ட்டு மூணு ஷர்ட்டு ரெண்டு பேண்ட்டு தான் கொடுத்தாங்க, அதுக்குள்ளே தான் நான் மாற்றி போட முடியும். அதே மாதிரி சரி விடைன்னு ரெண்டு ஆன்சர் தான் இருக்குது, அதுக்குள்ளே தான் நான் போட முடியும். அப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு.
ஸோ அதுக்கு தான் நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ரொம்ப எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுத்து போட்டிருக்காங்க. நம்ம அந்த அந்த கான்செப்ட் மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி வழிகளிலும் கேட்டாலே கொடுத்துருக்கிற நமக்கு இருக்கிற ஆப்ஷனில் என்ன பண்ணிடணும், அப்படியே பெருக்கிட்டோம்னா ஆன்சர் கிடச்சிரும். ஸோ ரெண்டு ரெண்டு ச ரெண்டுங்கிறது இந்த ஒரு சரி ஒரு தவறு இருக்கலாம், ரெண்டு ஒரு சரி ஒரு தவறு இருக்கலாம், ரெண்டு ஒரு சரி ஒரு தவறு இருக்கலாம், எல்லாத்தையும் பெருக்கினானே எட்டு, அவ்வளோதான். அடுத்து எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி அஞ்சுல மதன் ஒரு புதிய மகிழுந்து கார் வாங்க விரும்புகிறார். அவருக்கு கீழ்கண்ட தெரிவுகள், கீழ்கண்ட சாய்ஸ் இருக்கு. படம் ஏழு புள்ளி ஒன்பதில் கொடுக்கப்பட்டுள்ளது போன்று இரண்டு வகையான மகிழுந்துகள் இருப்பில் உள்ளது. ஒவ்வொரு வகையிலும் ஐந்து வண்ணங்கள் கொண்ட மகிழுந்துகள் இருப்பில் உள்ளது. ஒவ்வொரு வகையிலும் ஜிஎல் நிலையான ரகம், எஸ்எஸ் விளையாட்டு ரகம், அதான் இந்த ஸ்போர்ட்ஸ் காரு, அப்புறம் வந்து இந்த சொகுசு ரகம், எஸ்எல்ங்கிற சொகுசு ரகம் என மூன்று விதமான ரகத்தில் மகிழுந்துகள் இருப்பில் உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. பிக்சர் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் கார் வாங்க போகிறேன். ரெண்டு டைப்பில் கார் இருக்குது. ஒரு ஒரு டைப்லையும் அஞ்சு கலர் இருக்குது. அந்த அஞ்சு கலர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு ஒரு கலர்லேயும் எனக்கு என்ன இருக்கா, மூணு டைப் இருக்கு. அதான் ஒன்று ஜிஎல் அப்படிங்கிறது, ஒன்று எஸ்எஸ் அப்படிங்கிறது, ஒன்று எஸ்எல் அப்படிங்கிறது. ஸோ நமக்கு இந்த மாதிரி கொடுத்துருந்தாலே என்ன சொன்ன, அந்த மாதிரி எத்தனை கொடுத்துருக்காங்களோ, என்னது ஆப்ஷன் இருக்கோ அதில் நம்ம பெருக்குனா நமக்கு ஆன்சர் கிடச்சிருங்களா? ஸோ அது இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இங்கே ஃபஸ்ட்டு கொஸ்டின் நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்துருவோம். கொடுக்கப்பட்டுள்ள வாய்ப்புகளிலிருந்து ஏதேனும் ஒரு மகிழுந்தினை மதன் வாங்குவதற்கு எத்தனை விதமான வழிகள் உள்ளது? அந்த எத்தனை விதமான வழிகள் அப்படிங்கிறதுனால பெருக்கிறது தான், அவ்வளோதான். என்ன கொடுத்துருக்காங்க, இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. எனக்கு ரெண்டு கார் மாடல், அதில் அஞ்சு கலரு, அதில் ஒரு மூணு வெரைட்டி. அப்போ அதுலேருந்து எத்தனை கார் எடுக்க முடியும்? இங்கே பாருங்கள், பிக்சரில் நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு க இந்த ஒரு காரை மட்டும் நான் எடுத்துக்கிறேன், இதை விட்டுருங்க. இந்த ஒரு காரை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன்னா இந்த ஒரு கார் வாங்குறதுக்கு எனக்கு என்னது, இந்த ஒரு கார் அப்படி வச்சுக்கிறேன் நான். இந்த ஒரு கார் இந்த ஒரு காரை மட்டும் எனக்கு வாங்குறதுக்கு அஞ்சு கலர் வெரைட்டி இருக்கு. ஓகேவா? அஞ்சு கலர் வெரைட்டி இருக்கு. ஒரு ஒரு கலர் வெரைட்டிலையும் எனக்கு எனது மூணு டைப் இருக்கு. ஜிஎல், எஸ்எஸ், அப்புறம் எஸ்எல் அப்படின்னு ஒரு ஒரு காருக்கு எனக்கு என்னது ஒரு ஒரு ஸ்பெஷல் டைப் இருக்கு. இப்போ அதில் எத்தனை டைப் இருக்கு? மூணு டைப் இருக்கும். அப்போ இது மூணு எல்லா நம்ம எல்லாத்தையும் பெருக்குனா நமக்கு என்ன கிடைச்சிரும்? ஐமு பதினஞ்சுன்னு கிடச்சிரும். இது ஃபஸ்ட்டு காருக்கு, டைப் ஒன்றுக்கு. அடுத்து அதே மாதிரி செகண்டுக்கு பாருங்க. இந்த ஒரு டைப்லையும் எனக்கு எத்தனை அஞ்சு கா அஞ்சு கலர் வெரைட்டி இருக்கு. அந்த ஒரு ஒரு கலர்லேயும் எனக்கு மூணு டைப் இருக்கு. அப்போ என்னது, ஒரு காரு, அதில் அஞ்சு கலர் இருக்கு, அதில் ஒரு மூணு டைப் இருக்கு. அப்போ மொத்தம் எவ்வளோ? பதினஞ்சு. அப்போ நான் கார் வாங்க போறேன்னா நான் எவ்வளோ வெரைட்டிஸ் பார்க்கலாம்? பதினஞ்சு ப்ளஸ் பதினஞ்சு முப்பது டைப், முப்பது வெரைட்டி ஆஃப் கார் இருக்கு. அப்போ அதுலேருந்து நான் ஒன்று சூஸ் பண்ணிக்கலாம். அப்போ மொத்தம் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா என்னது நமக்கு முப்பதுங்கிறது தான் ஆன்சர்.
அடுத்து இந்த கார் கணக்கில் ரெண்டாவது சம் பாருங்க. இரண்டாவது வகை மகிழுந்தில், ரெண்டாவது வகையில் மட்டும் கேட்டிருக்காங்க. இரண்டாவது வகை மகிழுந்தில் வெள்ளை வண்ண மகிழுந்து இல்லை என்ற நிலையில், அதில் ஒரே ஒரு கலரை எடுத்துடுறாங்களா, ஒயிட் கலரை எடுத்துடுறாங்களாம். பிற வாய்ப்புகளிலிருந்து ஏதேனும் ஒரு மகிழுந்தினை மதன் வாங்குவதற்கு எத்தனை விதமான வழிகள் உள்ளது? அவ்வளோதான், சிம்பிள். இப்போ பாருங்க, செகண்ட் டைப் மட்டும் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுப்போம். இந்த செகண்ட் ஃபஸ்ட் டைமே ஃபஸ்ட் டைப் வேண்டான்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. செகண்ட் டைப்பில் என்ன பண்ணிட்டேன், இங்கே கொடுத்துருந்தாங்களே ஒரு ஒயிட் காரு, இங்கே கொடுத்துருந்த ஒயிட் காரை என்ன பண்ணிட்டேன், எடுத்துட்டு அந்த ஒயிட் காரை எடுத்தாச்சு. அப்போ மீதி எத்தனை கார் இருக்குது எனக்கு? ஒரே ஒரு டைப் ஆஃப் கார் தான். அதில் ஒயிட் கார் போனோன்னே எனக்கு நாலாயிருச்சு. அந்த நாலுலேயுமே எனக்கு என்னது, ஒரு ஒரு இந்த ஜிஎல் எஸ்எஸ் எஸ்எல் அப்படின்னு மூணு வெரைட்டி இருக்குது. அப்போ இன்ட்டு மூணு, அப்போ என்னது, நாமும் பனிரெண்டு அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு ஆன்சராக இருக்கும். அப்போது இந்த செகண்ட் டைப்பில் எத்தனை வழிகளில் தான் என்னால் வாங்க முடியும் அப்படின்னா பன்னிரெண்டு வழிகளில் இருந்து. ஆனால் அதே இது இந்த பழைய காரில் என்ன பண்ண முடியும், ஏற்கனவே நம்ம பதினஞ்சுன்னு கண்டுபிடிச்சி வச்சுருந்தீங்களா, அதே தான். ஏன்னா இது ஒரு காரு, அதில் அஞ்சு கலரு, அதுலேயும் ஒரு ஒரு காருக்கும் எனக்கு என்னது மூணு மூணு டைப். நீங்கள் உட்காந்து கூட்டினீங்கனாலும் அதான் ஒரு நம்ம சிம்பிளாக டக்குன்னு இந்த மாதிரி சம்ஸ் கேட்டால் ஆன்சர் போட்டுறதுக்காக என்ன பண்ணிக்கலாம், பெருக்கிக்கலாம். இப்போ ஐமு பதினஞ்சுன்னு வந்துடும். ஒன்று இன்ட்டு அஞ்சு அஞ்சு ஐமு பதினஞ்சு. அப்போ ரெண்டையும் கூட்டினீங்கன்னா என்ன கிடைக்கும், பன்னிரெண்டு ப்ளஸ் பதினஞ்சு நமக்கு என்னவா இருக்கும், இருபத்தி ஏழுன்னு கிடைக்கும். அப்போ இருபத்தேழு, ஒரு ஒயிட் கலர் எடுத்துட்டேன்னா எனக்கு என்னது இருபத்தி ஏழு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் நமக்கு ஆன்சர்.